ஒரு வழியாக நம்ம ரோடுக்கு ஒரு விடிவு காலம் வந்துச்சுங்க. ரொம்ப டேமேஜுங்க ரோடு. இப்போ தான் ஒரு 7 வருஷம் ஆயிருக்குங்க, 6 வருஷம் ஆயிருக்கும் ரோடு போட்டு. ரொம்ப டேமேஜுங்க. இந்த வழியாக ஒரு ஸ்கூலு, ஒரு 3 ஸ்கூல் இருக்குங்க. அந்த ஸ்கூல்காரங்க சேர்ந்து போட்டாலே போட்டுடலாம் அந்த ரோடை. ஆனாலும் போட மாட்டாங்க. ரொம்ப பள்ளம் மேடும் பள்ளம் மேடுமா பெரியவங்களெல்லாம் பைக் ஓட்டுறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தாங்க. ஒரு வழியாக நம்ம இப்போ மண்ணெல்லாம் கொட்டி அதெல்லாம் கிளறி விட்டு போயிருக்காங்க. இன்னும் எத்தனை நாள் ஆகுமோ தெரியல போடுறதுக்கு, பார்க்கலாம். என்னமோ மாமாவே வேலை செய்கிற மாதிரி இருக்கார். அவங்களே மாமா தான் வேலை செய்கிற மாதிரி இருக்கார். காலையில் வண்டி வந்ததுலேருந்து அந்த வண்டிக்கிட்டே இருக்கார். ரோடு போடுற குஷி போல் இருக்குது மாமாவுக்கு.
நம்ம வீட்டாண்ட தானே ரோடே சின்னது.
ம்.
ரோடு.
ஆ.
ரோடு.
<laughs>